அரிசி நெருக்கடிக்கு மத்தியில் அரசாங்கத்தில் உள்ள நெல்லை பாரிய அளவிலான நெல் ஆலை உரிமையாளர்களுக்கு மாத்திரம் விநியோகிப்பதாக சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல் ஆலை உரிமையாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
மீகலவ மகாவலி பிரிவு அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள நெற் சந்தைப்படுத்தல் சபைக்கு சொந்தமான களஞ்சிய சாலையிலிருந்து பாரியளவிலான நெல் ஆலை உரிமையாளர்களுக்கு இவ்வாறு நெல் விநியோகிக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அகில இலங்கை விவசாய சம்மேளனம் மற்றும் சிறிய நடுத்தர அளவிலான நெல் உரிமையாளர்கள் சிலர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
මියා
43.65 ரூபாவாகும். அவ்வாறெனினும் இவர்கள் வந்துள்ளார்களா? இவர்கள் வந்து இதனை கூறினார்கள்.
අතර මේ ඇවිල්ලා මොකද්ද කිව්වේ කියන්නේ?
මේ කට්ටියගෙන් වී 49 ගානේ අපි ගන්නවා.
இவர்களிடமிருந்து 49 ரூபாய் கணக்கில் நெல்லை பெற்றுக் கொள்கின்றனர்.
එතකොට මේ වී දැන් මෙහි කහට කට්ට ගිහලා ගෙනියන්නේ.
නෑ, මේක කියන්නේ මාවනල.
මාවනැල්ල.
ඒක තමයි ඕඩර් එක තියෙන්නේ, ඉසි ඕඩර් එක නියස් කියලා ඕඩර් තියෙන්නේ. ඒ ඔක්කොම යන්නේ මාවනැල්ල.
இந்த எதிர்ப்பின் பின்னர் நெல்லை கொள்வனவு செய்வதற்கு வருகை தந்த லொரிகள் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றன. இதேவேளை மருதகமுல ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கத்தினர் இன்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றினை ஏற்பாடு செய்திருந்தனர். அரசாங்கத்திடமுள்ள அரிசியை சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல் உரிமையாளர்களுக்கு வழங்கினால் அரிசியின் விலையை துரிதமாக குறைக்க முடியும் என இவர்கள் தெரிவித்தனர்.
ආණ්ඩුවේ කළමනාකාරීත්වයක් නෑ.
அரசாங்கத்திடம் முகாமைத்துவம் ஒன்று இல்லை. பிரதமரின் செயற்பாடுகள் ஜனாதிபதிக்கு தெரியாது. அரசாங்கத்தின் ஏனைய அமைச்சர்களின் தீர்மானங்களை அறிவித்திருக்கவில்லை. அரசாங்கம் சிறப்பு அமைச்சர்களை உருவாக்க உள்ளது. அது தொடர்பில் அமைச்சர்கள் அறிந்திருக்கவில்லை. நெல்லை பெற்று அதனை அரிசியாக்கி மக்களுக்கு வழங்க முடியாத அரசாங்கமாக இது மாறியுள்ளது.
ආණ්ඩුවක් බවට මේ ආණ්ඩුව පත් වෙලා තියෙනවා.